Lovable subscribers and dear audience, welcome back to our channel. இப்போ நம்ம பார்க்க போறது CMDA approved plot ஒன்று. அதோட ரேட் 3200 rupees per square feet, அவ்வளவுதான். இந்த ப்ராப்பர்ட்டி எந்த இடத்துல வந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா, chennai யோட ஆம்னி பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்துல வருது. 400 ஃபீட் ரோட் டோல்ல இருந்து ஒரு 300-400 மீட்டர்ஸ்ல தான் இந்த சைட்டுக்கு என்ட்ரி கிடைக்குது. ஸோ எந்த இடத்துல அந்த சைட் வருதுன்றதை இந்த வீடியோட டீட்டெயில்டா பார்க்கலாம் ஆடியன்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு தாம்பரமோட ரயில்வே ஸ்டேஷன். இதுல இருந்து ஒரு 4 கிலோமீட்டர்ஸ்ல தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அதுவும் அங்கிருந்து வண்டலூர் ஜூ பார்க்ல இருந்து 5 கிலோமீட்டர் தான் இந்த சைட்ல இருந்து. இது நம்ம வண்டலூர் போறதா இருந்தாலும் கிளாம்பாக்கம் போறதா இருந்தாலும் 5 to 6 kilometres reach பண்ணிடலாம். ராயப்பா நகர், இதுதான் இந்த ஏரியாவோட பேரு. இந்த ராயப்பா நகர் எங்க வருது அப்படின்னா, 400 ஃபீட் ரோடு ரொம்ப பெருசா டெவலப் ஆயிட்டு இருக்கிற ORR அப்படின்னு சொல்லப்படுற அவுட்டர் ரிங் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 400 டு 600 மீட்டர்ஸ்ல தான் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. இதை பாருங்க, இது ஒரு ராயப்பா நகர் 1970ஸ்ல போட்ட ஒரு லே அவுட்டு, ப்ராப்பரான அப்ரூவ்ட் லே அவுட். இதுல நிறைய அஃபீஷியல்ஸ் வாங்கியிருந்தாங்க. இப்போ அது ரீசேல்ஸ் அந்த மாதிரி போய் போய் இந்த லே அவுட் வந்து இவ்வளோ டீசெண்டாக இந்த லொக்காலிட்டி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ப்ராப்பர் ரோட்ஸ், இதில் 30 feet road, 40 feet road, இந்த மாதிரி எல்லாமே ப்ராப்பர் ரோடு தான். வீடுங்க அங்கங்க அங்கங்க ஸ்ப்ரெடராக இருந்த காலம் போய் இப்போ கிட்ட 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 நெருக்கமாக வீடுங்க வந்துடுச்சு அப்படின்றதான் இந்த லொக்காலிட்டி. இதுல சிஎம்டிஏ அப்ரூவலோட இந்த பிளாட்டை வச்சிருக்கிறது பாருங்க. இப்போ நம்ம பிளாட்டுக்கு பக்கத்துல இருக்க ஸ்ட்ரீட் தான் இருக்கு. இந்த பக்கத்து ஸ்ட்ரீட்ல இருந்து இந்த பிளாட்டோட வியூ நேரா நம்ம பாக்குறது தான் இந்த பிளாட்டோட வியூ. இந்த கம்பம் இருக்கிறதுக்கு லெஃப்ட் சைடு தான் பிளாட்டு. ஸோ அதுக்கு பேக் சைட்லயும் அபார்ட்மெண்ட்ஸ், கம்ப்ளீட் அபார்ட்மெண்ட்ஸ். இந்த பாருங்க, அது காமிச்சிருக்கேன். சுத்தி இந்த பிளாட்டுக்கு இந்த சைடும் வீடு தான். கம்ப்ளீட்டா வீடுங்களுக்கு நடுவில் தான் இந்த பிளாட் இருக்கு. ஸோ இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி சைட் பிளான் இதில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி கம்ப்ளீட்டாகவே 30 feet road on both side. அதில் வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட்ஸாக பிளாட்ஸை வந்து டிவைட் பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டு சைடுமே 30 feet road, 30 feet road இருக்கு. ஒரே ஒரு கார்னர் பிளாட் அவைலபிள் இருக்கு. அது தவிர மூணு பிளாட்ஸ் லைன் பிளாட்ஸ் அவைலபிள் இருக்கு. அந்த மூணு பிளாட்டுமே ஈஸ்ட் ஃபேசிங்ல இருக்கு, நார்த் ஃபேசிங்ல இருக்கு, கார்னர் நார்த் ஈஸ்ட் ஃபேசிங்ல இருக்கு. நான் இதுல வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. எல்லாமே ப்ரைமா இருக்கு இந்த பிளாட்டை பொறுத்த வரைக்கும். இது பாருங்க, இது பாருங்க. ஸோ அதோட அப்ரூவல் பிளானும் உள்ளேயே இம்போஸ் பண்ணியிருக்காங்க.
பாருங்க, பின்னாடியும் வீடு, சைட்ல எல்லாமே வீடு. இது பாருங்க, சைட்டுக்கு ஆப்போசிட்ல வீடு. கம்ப்ளீட்டா வீடுங்களுக்கு நடுவில் தான் அந்த சைட் இருக்கு. பேங்க் லோன்ஸ் பண்ணி தரக்கும் ப்ரிப்பேர்டா இருக்காங்க. டைரக்ட் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் தான். நோ தேர்ட் பார்ட்டி மீடியேஷன் எதுவுமே கிடையாது. ஸ்ட்ரைட்டா நீங்க கூப்பிட்டு பேசலாம். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டும் இல்லை உடனே குடியேறதுக்காகட்டும் ரொம்ப சூட்டபிளான ப்ராப்பர்ட்டி. அவங்களை கூப்பிட்டு பேசுங்க. நல்ல அழகான ஒரு ப்ராப்பர்ட்டி அப்படின்றது எனக்கு தோணுது. ஃபியூச்சரிஸ்டிக்கா நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். Keep subscribing and வாட்சிங் our channel. Thank you for வாட்சிங் our channel.